ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிளேனில் ட்ராவல் பண்ண போகிறோம். அதை தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். பாருங்கள், இதுதான் மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ஏர்போர்ட்டு. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லா உள்ளெல்லாம் போயாச்சு நம்ம. ரொம்ப நல்லா இருக்குது. இண்டிகோவில் தான் போக போகிறோம். நம்ம திருச்சிக்கு போக போகிறோம் இங்கேருந்து. பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே நல்லா ஏக்கமாக இருக்குது.
இப்போ பண்ண வேணான்னோடனே அப்போனா மதுக்கு பண்ணுவோம், பண்ணி கேளு அப்படின்னாராம்.
ஃப்ளைட்டெல்லாம் நிறைய இருக்குது. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. நாம் போகிற ஃப்ளைட்டு எதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ராவல் இல்லையா, அதனால தான். பாருங்கள், நிறைய இண்டிகோ நிற்குது. இதில் எதுன்னு தெரியல. சும்மா சொல்லக்கூடாது, ஏர்போர்ட்டில் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுவும் வந்து ஃபஸ்ட்டு தடவை ட்ராவல் பண்ணுறோன்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம ஏழு கிலோ தான் லக்கேஜை கிட்ட வச்சுக்கலாம். பதினஞ்சு கிலோ லக்கேஜை வந்து அவங்க டேக்கெல்லாம் இது பண்ணி அவங்களே ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறாங்க. நல்லா எங்கே போகணும், எந்த வழியே போகணும் எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம அதோ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நாம் நம்மளோட இண்டிகோவுக்கு போக போகிறோம். ஃப்ளைட்டுக்குள்ளே நல்லா இருக்குது. நல்லா பிரம்மாண்டமாக தாங்க இருக்குது. பாருங்கள், ஜன்னலோர சீட்டு கிடச்சிருச்சு. நம்ம ட்ரெயின் பஸ்ஸு எங்கே போனாலும் ஜன்னலோர சீட்டு தான் கேட்போம். அது மாதிரி நமக்கு ஜன்னலோர சீட்டு கிடச்சிருச்சு. பாருங்க, கீழே இந்த வண்டியிலேருந்து ஃப்ளைட்டுக்கு எரிபொருள் நிரப்புறாங்கன்னு நினைக்கிறேன். அதில் அங்கே வந்து நிப்பாட்டி அதுலேருந்து ஒரு குழா, ராட்சத குழா மேலே போகுது. அதனால் மேபி எரிபொருள் நிரப்புவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை, அடுத்தடுத்த தடவை வந்தால் பழகிக்கலாம். முத தடவை இல்லையா, அதனால் எல்லாமே ஒரு யூகத்தில் தான் இது பண்ணணுமா இருக்குது. பாருங்கள், நல்ல பெரிய பெரிய கட்டடம் மும்பையில். ரொம்ப நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்க. ஃப்ளைட்டுக்குள்ளே உட்காந்துருக்கோம். எப்போ ஃப்ளைட்டு பறக்க போகுது அப்படின்னு ஒரு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். காதெல்லாம் அடைக்கும்னு சொன்னாங்க,
Good morning, ladies and gentlemen. This is Captain Shweta Gohil from the flight deck.
vomit வர மாதிரி இருக்கும்னாங்க. அதனால் புளிப்பு மிட்டாயெல்லாம் வாங்கிட்டு காதுக்கு பஞ்செல்லாம் வச்சிட்ருக்கோம் ரெடியாக.
On behalf of Second in Command Captain Sukanya, along with an excellent set of crew headed by Iram, along with Apurva, Kashish, Ayushi, and Sakshi, we welcome you aboard flight six.
नमस्कार, अब हम उड़ान के लिए तैयार हैं। निश्चित की दूरी एक घंटे और पचास मिनटों में पूरी की जाएगी। इस उड़ान के मुख्य विमानी कप्तान श्वेता है और प्रमुख कप्तान पीटर है।
மெதுவாக
साथ ही हमारे विमान
And gentlemen, boys and girls, we extend a warm welcome to our Indigo Blue Chip members aboard.
இந்த லேண்ட் ஆகுது. flat flight வந்து
Enjoy your flight.
மெதுவாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
कृपया ध्यान दीजिए, लेह की ऊंचाई के कारण आप पहुंचने के पहले ही बीमार महसूस कर सकते हैं।
ரொம்ப லைட்டாக போயிட்டுருக்கு.
अगर आपकी तबीयत खराब हो रही हो तो आप सामने।
அந்த நிழல், ரெக்கையோட நிழல்லேருந்து தான் அது போகுதுங்கிறதே தெரியுது. ஏன்னா உள்ளே ஒன்றுமே தெரியல, கண்ணாடி இருக்கிறதுனால ஒன்றும் தெரியல. சத்தம் மட்டும் நல்லா பயங்கரமாக வருது. ஆனால் ரொம்ப காது வலிக்கிறதெல்லாம் இல்லை. ரன்வேல ரொம்ப மெதுவாக தான் போயிட்டுருக்குது. எல்லாம் அவங்கவுங்க சாதாரணமாக உட்காந்துருக்காங்க. நமக்கு தான் ஃபஸ்ட் ட்ரிப்புங்கிறதுனால பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. அப்படியே ஜன்னல் வழியே தெரியறதெல்லாம் ஃபோனில் சுட்டுகிட்டே இருக்கோம். ஃப்ரீயாக இருக்கணும்னு மாறிக்கிட்டேன். எல்லாம் ஃப்ளைட் மோடில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆனோன்னே வந்து உங்களுக்கு வேறு எந்த சிக்னலும் வரதில்லைங்க. வெறும் வீடியோ பார்க்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கத பார்க்கலாம், அவ்வளோதான். வேறு எதுவும் எந்த சிக்னலுமே வரதில்லை. எதிரில் ஒரு ஃப்ளைட்டு வேறு டேக் ஆஃப் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏதோ பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸு நிற்கிற மாதிரி ஏகப்பட்ட ஃப்ளைட்டுங்க நிற்கிது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஊருக்கு போகிறது. கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கு இப்போ ரன்வேல. பார்க்கவே நல்ல பிரம்மாண்டமாக பெரிய பெரிய ஃப்ளைட்டெல்லாம் இருக்குது. ஃபாரின் போகிறதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது இன்டர்நேஷ்னல் பெரிய ஏர்போர்ட் இல்லையா, அதனால் எல்லா கண்ட்ரீஸ்க்கு போகிற ஃப்ளைட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், ஒன்று இந்த பக்கம் பார்த்து திரும்புது. இங்கே எதுவும் டிராஃபிக் ஜாமெல்லாம் ஆகுமா என்னன்னு தெரியலை. அதுவும் நம்மளை பார்த்து வர மாதிரியே தான் இருக்குது. இல்லை, ஓரளவு தூரம் இருக்குது, அதை தாண்டி நம்ம போயிட்டோம். ஆனால் ரன்வேல ரொ ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு, வேகமாக இல்லை. மேபி ரன்வே இன்னும் கரெக்டாக கிளியர் ஆகலைன்னு நினைக்கிறேன். இன்னொரு பெரிய ஃப்ளைட் ஒன்று லேண்ட் ஆகிருக்கு வந்து. ரொம்ப மெதுவாக தான் போகுது இது. பாருங்கள், இன்னொன்று கிராஸ் பண்ணுது.
ஒரு ஃப்ளைட்டு லே லேண்ட் ஆகுது, இன்னொன்று டேக் ஆஃப் ஆக ரெடியாக இருக்குது.
ते ओल्ड म्हणजे माझ्या बालपणच्या
இங்கேருந்து திருச்சி போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ரெண்டு மணி நேரத்தை நம்ம ஒரு இருபத்தஞ்சி நிமிஷ வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன் நான்.
माझ्या बाबांना
ஃபஸ்ட் ட்ரிப்புங்கிறதுனால எல்லாத்தையும் பார்க்கணும். நம்மளை மாதிரி ஃபஸ்ட் ட்ரிப்பு போகிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முன் அனுபவம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை தான். இது எந்த அளவுக்கு உதவும்னு தெரியல. நல்லாவே மெதுவாகிடுச்சுங்க ரன்வேல. பாருங்கள், அந்த நிழல் வந்து நின்றுடுச்சு, ஏன்னு தெரியல, நின்றுடுச்சு. மேபி வேறு எதுவும் டேக் ஆஃபோ லேண்டிங்கோ ஏதாவது இருக்கலாம். அதனால் இப்போ எப்படி எல்லா ட்ரெயினுக்கும் நம்மளோட இந்த ட்ரெயின் புதுசாக விட்டுருக்காங்க இல்லையா, வந்தே பாரத், அது வந்தால் எல்லாம் நின்று போகுது இல்லை, அது மாதிரி நம்ம இண்டிகோவும் எல்லாத்துக்காகவும் வெயிட் பண்ணி போகும்னு நினைக்கிறேன். ஒரு ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது அங்கே,
तर माझ्या बायकोच्या
அதுக்காக தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. ரன்வே கிளியர் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
जेवले नंतर त्यांना सांगितलं की
இன்னொரு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகி மேலே போயிடுச்சுது.
सकाळी ते उठले, पाया पडले, याच्या पुढे सगळे एका बघून गेले आणि पुढल्या वर्षी आले परत ते म्हणाले आज गावाचा आणि बाजारात
நம்மளது எப்போ கிளம்புன்னு தெரியல. ஓ, இன்னொன்று வந்து லேண்ட் ஆகுது.
तीन पन्नास पैसे तुला आठ आणे आणि ते गेले वाडीत गेले.
இப்போ மெதுவாக இது திரும்பி கிளம்பிடுச்சு. ரன்வே கிளியர் ஆகாததுனால தான் வந்து இப்படி இருந்திருக்கு. கொஞ்சம் மேலே எழும்பிடுச்சு. அப்படியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாகிட்டே வருது. மேலேருந்து பார்க்க எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக தான் தெரியுது, மங்கலாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் மேலே போகுது. அவ்வளோதான், போய் மேலே ஏறிடுச்சு நல்லா. இப்போ எதுவுமே தெரியல, வெறும் மேகம்தான் தெரியுது. நல்லா கிளியராக இருக்குது மேகம்.
கப்பலில் போனால் ஓரத்துலலாம் கருப்பாக தெரியும், தூரத்தில் தீவு இருக்கிற மாதிரி. அது மாதிரியே இது வானத்துக்கு எண்டு மாதிரி மேக கூட்டம் அங்கங்கே இருக்குது ஓரமெல்லாம். அதான் வானத்துக்கு ஒரு எண்டோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது, தீவு மாதிரி. நம்ம ஃப்ளைட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ட்ரிப்புங்கிறதுனால இதெல்லாம் பார்க்க ஆர்வமாக இருக்குது. மேபி அடிக்கடி போனால் போரிங் தான், ஏறினோன்னு தூங்கிடுவாங்க, இல்லை மேகசின் படிப்பாங்க, ஏதாவது வேறு ஏதாவது செய்வாங்கன்னு நினைக்கிறேன் அடிக்கடி போகிறவங்க. நமக்கு வந்து ஃபஸ்ட் ட்ரிப்புங்கிறதுனால ஏதோ பஸ்ஸில் போயிட்டே ரெண்டு பக்கமும் வேடிக்கை பார்க்குற மாதிரி வேடிக்கை பார்க்குறோம் நம்ம. சத்தியமாக இந்த இது மட்டும் இல்லைன்னா, விங்ஸ் மட்டும் இல்லைன்னா ஃப்ளைட்டு போயிட்டுருக்குன்னே தெரியாதுங்க. அப்படியே நிற்கிற மாதிரி தான் இருக்குது. சுத்தம் மொதலாவது கொஞ்சம் இதாக இருந்தது, இப்போ இன்னும் அப்படியே ஒரு வளைவு வளைஞ்சு போகுதுன்னு நினைக்கிறேன். அதோட பொசிஷனை மாற்றி போயிட்டுருக்கு. இப்போ மேகம்லாம் கொஞ்சம் நல்ல திக்காயிடுச்சு. கீழேருந்து பார்த்தாக்கா அவ்வளோ உயரத்தில் இருக்கும் மேகம். ஆனால் இப்போது ஜன்னல் வழியே கையை நீட்டி பிடிச்சிடலாம் போல் அவ்வளோ பக்கத்தில் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, ஜன்னல் தான் திறக்க முடியாது. வெண்மேகத்துக்கூடயே கொஞ்சம் கொஞ்சம் கருமேகமும் இருந்தது. ஏப்ரல் மாதங்கிறதுனால நல்ல வெயில். நமக்கு ஒரே ஒரு ஆசை தாங்க, நல்லா மழை பெய்யும் போது ஃப்ளைட்டில் போகணும், அப்போது மழையை ரசிக்கணும்னு தான். லைஃப்லேயே ஃபஸ்ட்டு தடவை வரோம். ஆசைக்கு அளவே இல்லை பாருங்கள் மனுஷனுக்கு. ஒரு தடவை வந்தோடனே அடுத்த தடவை போகணும் அப்படின்னு யோசிக்க தோணுது. அத்தனைக்கும் ஆசைப்படணுங்க, அப்போ தான் கொஞ்சமாவது கிடைக்கும். கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள் அப்படின்னு. அது மாதிரி நானும் வந்து மழை சீசன்லேயும் ஒரு தடவை போவேன் அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
இருட்டுலையும் போகிறது சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வெட்டவெளி வான்வெளியெல்லாம் கருப்பாக தான் இருக்கும், ஒன்றும் தெரியாது. ஆனால் டேக்கப் ஆகையிலையும் லேண்ட் ஆகையிலையும் பயங்கர ஒரு ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், மேகம்லாம் எவ்வளோ திக்காக இருக்குது. ஏதோ பஞ்சு அடர்த்தியாக வச்சுருக்க மாதிரி இருக்குது. மேகத்துக்கு மேலே போகுது. அண்ணாந்து மேகத்தை பார்த்த நேரம் போய் இப்போ மேகத்தோட மேகமாக நானும் போயிட்டுருக்கேங்கும்போது அப்படியே நிற்கிற மாதிரி தாங்க இருக்குது. எவ்வளோ தூரம். என்ன சைடில் சீனரி மாறிட்டே இருந்தாக்கா ஃப்ளைட்டு போகுது அப்படிங்கிறது நல்லா தெரியும். இங்கே என்னத்தை பண்ணுறது, வெறும் மேகம் தானே. மேகம் மெலிசாக போகுது, அடர்த்தியாக போகுது, தூரமாக போகுது, பக்கத்தில் போகுது, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் மேகமே மேகம்தான். நல்லா அந்த வானம் பாருங்கள், மேகத்துக்கு மேலே என்ன கலராக டார்க்காக இருக்குது பாருங்கள். இந்த கலரை வந்து மேகம் இருக்கிறதுனால நமக்கு கீழே இருந்து இவ்வளோ திக்காக தெரியறது இல்லைன்னு நினைக்கிறேன். போயிட்டுருக்கோம் நாம். ஆனால் வெளியில் ஜன்னல் வழியே பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு ட்ரெயினில் போகிற மாதிரி தான் இருக்குது. அதாவது ஒரு ட்ரெயினில் நல்லா ஒரு ரிச்சான இதில் போகிறது மாதிரி ஒரு ஃபீலிங். வெளியில் பார்த்தா தான் நம்ம பறக்கிறோன்னா தெரியுது. இப்போ பாருங்கள், சட்டுன்னு காட்சி மாறிட்டு மேகமெல்லாம் பிசுறு பிசுறாக இந்த பருத்தி பஞ்சு வெடித்து அங்கங்கே தெரியும் பாருங்கள், அந்த மாதிரி தெரியுது. ஆனால் இதை உத்து பார்த்தோன்னா என்ன தெரியுது தெரியுமா? மேகத்து மேலே ஏதோ தண்ணி இருக்கிற மாதிரி, தண்ணிக்குள்ளே மூழ்கி மேகம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். நல்லா உத்து பாருங்களேன், உங்களுக்கே அப்படி தான் தெரியும். மேகத்து மேலே யாரோ தண்ணி ஊற்றி வச்சுருக்க மாதிரி, தண்ணி வழியே மேகத்தை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படியே அடர்த்தி அடர்த்தியாக பக்கத்துலலாம் போகுது மேகம். அதான் சொல்லுங்கள், இதெல்லாம் ஒரு த்ரில்லு தான்.
பஞ்சை சுருட்டி போட்ட மாதிரி மேகம்லாம் திக்காக அங்கங்கே தெரியுது. இடையிலே எழுந்திரிச்சு எல்லாம் பாத்ரூம்லாம் போகிறாங்க. ஏர் ஹோஸ்டஸ் வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் கொண்டு வராங்க, பிஸ்கெட் பாக்கெட்டு குடிக்கிறதுக்கெல்லாம். சரி, டிக்கெட்டுக்கு டிக்கெட்டு வாங்கினாலே அதெல்லாம் கொடுப்பாங்க போலன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம். பார்த்தா அதெல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கணுமா. ஒரு டம்ளர் கோக் அவ்வளோ விலை சொல்கிறாங்க. பிஸ்கெட் பாக்கெட்டு எல்லாமே ஜாஸ்தி விலை தான். நாம் கொண்டு வந்த ஆரஞ்சு மிட்டாயை தான் நாம் சாப்பிட்டோம். அவ்வளோலாம் கொடுத்து வர அளவுக்கு கிடையாது. சும்மா ஓசியில் கிடச்சா வாங்கிக்கலான்னு நானும் பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கிக்கணுமா, டிக்கெட்டுக்கு கிடையாதான். சரி, ஒரு வழியாக காசு இருக்கவங்க வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக நம்ம வெளியில் பார்வையை திருப்பியாச்சு. குட்டி குட்டி மேகம். இந்த பஞ்சை வந்து பிச்சு பிச்சு அங்கங்கே போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி அடர்த்தியாக ஒரே இடத்துல இல்லாமல் அங்கங்கே பிசுறு பிசுறாக இருக்கு மேகம். மேகத்து மேலே ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு. எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு ஃபோன் எடுத்து நம்பர் போட்டால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃப்ளைட்டுக்குள்ளே தான் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு க்ளூ கொடுக்க வேணாமா, அதனால் நான் உள்ளே உட்காந்துருக்கிறது ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டேன். பழையபடி ஜன்னல் வழியே வெளியில் பார்க்குறோம். நல்ல ஓரத்தில் பாருங்கள், மேகம் அப்படியே திக்காக இருக்குது. அப்படியே நல்லா ஒயிட்டாக திக்காக இருக்குது பாருங்கள். அது மேலே பார்டர் கட்டின மாதிரி ப்ளூ வானம். நல்லா அடர்த்தியான மேகங்கள் மேலே போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. இந்த மாதிரி இவ்வளோ அடர்த்தியாக ஒரு மேகத்தை நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
நீங்களே பாருங்களேன், எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது மேகம். நல்லா பிரைட்டாக ஒயிட் கலர் உஜாலா போட்ட மாதிரி ஒரு ஒயிட்டு பார்டர் கட்டின மாதிரி இருக்குது. மேகம்லாம் போயிட்டே இருக்குது. நல்ல வெயில் தான் அடிக்குது. மணி ஆச்சு, பன்னெண்டு ஆக போகுது. நெருக்கி நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இந்த ஃப்ளைட்டு ட்ராவல் வந்து ஜேர்னி இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன் நான். இன்னும் கொஞ்சம் நேரம் போனால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும்னு தோணுது. ஓரளவு அப்படியே கீழே நிழலாக எது ஏதோ தெரியுது. ஆமாங்க, நம்ம கொஞ்சம் வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் உயரத்தை குறைச்சிட்டே வராங்க. இப்போது கீழே தெளிவு இல்லாமல் எல்லாம் ஒரு மங்கலாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. திருச்சி வந்தாச்சு, நம்ம திருச்சியை தொட்டுட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாயிடுச்சு. அதனால் முதல்ல விட இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியுது. ஆனால் என்னங்க, பூமியுமே தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்க மாதிரி, தண்ணிக்குள்ளே இருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் வருது. கீழேருந்து பார்க்கும்போது அவ்வளோ வேகமாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ளைட்டுக்குள்ளேருந்தே பார்க்கும்போது ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்க மாதிரி இருக்குது. அது எவ்வளோ தூரம் கடந்து வருதுங்கிறது தெரியும். ஆனால் ஒரு பிரம்மை, மெதுவாக போகிற மாதிரி ஒரு பிரம்மை. கீழெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ரோடெல்லாம் ஏதோ பென்சிலால் கோடு இழுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே பசுமையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கீழே வந்துருச்சு ஃப்ளைட்டு. ஹைட்டு கம்மியாயிடுச்சு. இப்போது ஓரளவு எல்லாமே கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா குட்டி குட்டியாக இருக்குது. இன்னும் கீழே ஆயிடுச்சு. இப்போது நல்லா கட்டடங்கள், வயல், மரம் எல்லாமே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஹைட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கீழே இறங்கிக்கிட்டே வராங்க.
இல்லை ஊரெல்லாம் தெளிவாக தெரியுது இப்போது. வயல்வெளிகள், நீர் பாருங்கள், ஏரியோ ஏதோ ஒன்று இருக்குது.
தரையை தொடையில வச்சிருக்க.
ரோடு இப்போல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே கிரவுண்டுக்குள்ளே வந்துட்டோம். ரன்வேல போயிட்டுருக்கு இப்போது. ரன்வேல போய் வீல் படும்போது கொஞ்சம் குலுங்கும் விமானம். நல்ல சவுண்டு, காதெல்லாம் வலிக்கிற மாதிரி ஒரு லேசான குத்தல். அதுக்கு தான் வந்து ஏர்பட்ஸ் வச்சுக்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் காதில். எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு பாருங்களேன். அந்த ஒயிட் கோடு போகிறதுலேயே உங்களுக்கு வந்து அதில் தான் தெரியும். நல்ல கீழே வந்துருச்சு, ஸ்லோவும் ஆயிடுச்சு. ரன்வேல போயிட்டுருக்கு. எல்லோரும் பஸ்ஸில் ட்ரெயினில் எடுக்கிற மாதிரி அவங்கவுங்க லக்கேஜெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான்.
மேலே எப்படி எடுக்க முடியும்? எடுக்க முடியாது.
தரையில் வீல் பட்டுருச்சு.
அந்த ரெக்கையில் தானே அந்த போகிற இது தெரியுது, அந்த ஸ்பீடு தெரியுது.
இப்போது ரன்வேல போயிட்டுருக்கு ஃப்ளைட்டு. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, நல்லா ஸ்லோவாகிடுச்சு. அப்போ கரெக்டாக அவங்க லேண்ட் ஆக வேண்டிய இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ ஸ்பீடு எவ்வளோ குறைஞ்சிருச்சுன்னு பாருங்கள்.
Hello hello.
நமக்கு தெ தெரியறது ஃபஸ்ட்டு மலைக்கோட்டை தான். திருச்சியோட அடையாளத்தில் ஒன்று மலைக்கோட்டை. மலைக்கோட்டை பார்த்தோன்னே நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு இது வந்துடுது. அவ்வளோதாங்க, நம்ம திருச்சிராப்பள்ளி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். இதுவும் கூட நல்லா தாங்க இருக்குது, பிரம்மாண்டமாக. வெளியில் பாருங்கள், பெரிய கோவில் கோவில் கோபுரம் மாதிரி என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்காங்க. அவ்வளோதான். சுட்டரிக்கிற வெயிலில் இனிமேல் நம்ம பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு போகிற வழியை பார்ப்போம். Thank you friends. இதுவரை.